இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
அதிமுக சரவணனின் மறுபக்கம். சத்தமில்லாமல் நடந்த சம்பவங்கள். எடப்பாடி டிக் அடித்ததன் பின்னணி. மதுரை டாக்டரின் ஒரிஜினல் முகம். வெளியான வீடியோ ஆதாரங்கள். தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அரசியல் கட்சிகள் வேட்பாளர்களை முன்னிறுத்தி தீவிர பரப்புரை செய்து வருகின்றனர். அந்த வகையில் மதுரை மக்களவை தொகுதியில் அதிமுக சார்பில் களமிறக்கப்பட்ட வேட்பாளர் டாக்டர் சரவணன். இவர் மதுரையில் உள்ள பிரபலமான சரவணா மருத்துவமனை குழுமத்தின் தலைவராகவும் சூரிய டிரஸ்டின் நிறுவனராகவும் உள்ளார். இந்த முறை மதுரை மக்களவை தொகுதி தேர்தல் போட்டி சவால்கள் நிறைந்ததாக இருக்கும் என சொல்லப்படுகிறது. திமுக கூட்டணி சார்பில் சு வெங்கடேசன் ஸ்டார் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். அவருக்கு கடுமையான போட்டியை ஏற்படுத்த வேண்டும் என இந்த முறை அதிமுக தலைமை டாக்டர் சரவணனுக்கு வாய்ப்பு அளித்திருக்கிறது. டாக்டர் சரவணன் மருத்துவ படிப்பை முடித்த கையோடு 1996ஆம் ஆண்டிலிருந்து சூர்யா டிரஸ்டை நடத்தி வருகிறார். அதன் மூலம் பல ஏழை நோயாளிகளுக்கு இலவச மருத்துவம் செய்து வருகிறார். இதனால் மதுரை மாவட்ட மக்களிடம் நன்கு அறிந்த முகமாக டாக்டர் சரவணன் இருப்பதால் அதிமுக தலைமை அவருக்கு சீட்டு வழங்க முன்னுரிமை அளித்ததாக சொல்லப்படுகிறது. டாக்டர் சரவணன் நடத்தி வரும் சூர்யா டிரஸ்டின் நோக்கமே பொருளாதார சூழ்நிலையால் எந்த நோயாளிக்கும் மருத்துவ சிகிச்சை கிடைக்காமல் போகக்கூடாது என்பதாகும். தொண்டு நிறுவனம் நடத்தி வரும் அதிமுக மக்களவை வேட்பாளரும் டாக்டருமான சரவணன் 1992ஆம் ஆண்டு முதல் தனது சொந்த மருத்துவமனையில் பொருளாதார ரீதியாக மிகவும் பின்தங்கிய நோயாளிகளுக்கு குறைந்த செலவிலும் சில சமயம் இலவசமாகவும் சிகிச்சை வழங்கி வருகிறார். தொடர்ந்து 30 வருடங்களாக மருத்துவ சேவையை டாக்டர் சரவணன் வழங்கி வருகிறார். இதனிடையே தொடர்ந்து கால்கள் இழந்த நோயாளிகளுக்கு செயற்கை கால்களை தனது தொண்டு நிறுவனம் மூலம் இலவசமாக பொருத்தி மதுரையில் மருத்துவ சேவையை கொடையாக செய்து வருகிறார். இந்த நிலையில்தான் வேட்பாளராக டாக்டர் சரவணன் களமிறக்கப்பட்டுள்ளதாக அவரது ஆதரவாளர்கள் தகவல் தெரிவிக்கின்றனர். மருத்துவத்துறையில் கொடிகட்டி பறந்து வரும் டாக்டர் சரவணன் மீண்டும் அதிமுகவின் கோட்டையாக மதுரையை மாற்றுவார் என அதிமுக தலைமை நம்பிக்கை வைத்திருக்கிறது. எடப்பாடியை கவர்ந்த வேட்பாளரான டாக்டர் சரவணன் திரை உலகிலும் சில காலம் பயணித்தார். அகிலன் என்ற திரைப்படத்தை தயாரித்து தனது நடிப்பு திறமையும் வெளியுலகத்திற்கு காண்பித்தார்.
தொடர்ந்து மருத்துவத்தில் செய்த மக்கள் சேவையை அரசியலிலும் செய்ய நினைத்தார். அதன் காரணமாக மதிமுகவில் தொடங்கிய அவரது அரசியல் பயணம் இன்று அதிமுக வரை நீண்டுள்ளது. தொடர்ந்து களத்தில் இறங்கி தீவிர வேலை செய்வதன் மூலம் கட்சி தலைமையிடம் நற்பெயரை தொடர்ந்து பெற்று வந்தார். இந்த நிலையில்தான் மதுரை நாடாளுமன்ற தொகுதி தேர்தலில் அதிமுக அணியின் வேட்பாளராக டாக்டர் சரவணன் களம் காண்கிறார். இந்த முறை அவரது வெற்றியை உறுதி செய்ய அவரது கட்சியினர் தீவிரமாக தேர்தல் வேலைகளை செய்து வருகின்றனர். களமும் இருமுனை போட்டியாக இருப்பதால் அதிமுக கட்சியினர் சூறாவளி பிரச்சாரத்தில் வேட்பாளர் டாக்டர் சரவணனை முன்னிறுத்தி ஈடுபட்டு வருகின்றனர். மதுரை டாக்டரின் மருத்துவ சேவை ஓட்டு வங்கியாக பிரதிபலிக்குமா என்பதை ஜூன் 4ஆம் தேதிதான் பதில் சொல்லும். மதுரை மக்களவை அதிமுக வேட்பாளர் டாக்டர் சரவணன் அரசியல் கடந்து தொண்டு நிறுவனம் தொடங்கி மருத்துவ சேவையில் ஈடுபட்டு வருவது அப்பகுதி மக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. தொடர்ந்து டாக்டர் சரவணனின் மருத்துவ சேவையை அவரது ஆதரவாளர்கள் சமூக வலைத்தளங்கள் மூலம் மக்களிடையே கொண்டு சென்று தீவிர தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கவர்ந்த வேட்பாளர் டாக்டர் சரவணன் என்பது குறிப்பிடத்தக்கது.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.